Welcome to RESTART TNPSC ACADEMY. இன்றைய தினம் நம்மளுடைய சேனலில் சிறப்பு தமிழ் 12th ஸ்டாண்டர்டில் செவ்வியல் இலக்கியங்கள் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் கவிதைகள் முடிச்சாச்சு. இன்றைய தினம் செவ்வியல் இலக்கியங்கள் பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரூப் 2 2A எக்ஸாமுக்கு குறுகிய காலகட்டம் இருக்குது. அந்த டைமில் உங்களால் ஸோ எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியாது. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் கொடுக்க போகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க நம்ம லெசனுக்கு போகலாம். இன்றைய தினம் செவ்வியல் இலக்கியங்கள் பார்க்க இருக்கிறோம். செவ்வியல் என்றால் வேறு ஒன்றும் இல்லைங்க, செம்மொழியை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செவ்வியல் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே தமிழ் வந்து எப்போ செம்மொழி என அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு. ஓகேவா? அதைத்தான் செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தமிழ் மாதிரி நிறைய இலக்கியங்கள் வந்து செம்மொழி அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையுமே வந்து இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த காலகட்டத்தில் அந்த இலக்கியங்கள் வந்து சிறப்புற்று விளங்குச்சு அப்படிங்கிறத நான் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம வந்து ஈஸியாகவே வந்து மெமரைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு இங்கே வந்துருங்க. இந்த இடத்த பாருங்கள். அதுக்கடுத்து மேலே போவோம். இப்போ தமிழில் செவ்வியல் என்பதன் மூலச்சொல் என்ன கொடுத்துருக்காங்க? செம்மை. ஸோ செவ்வியல்னால் வேற ஒன்றும் இல்லை, செம்மொழின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ செவ்வியல் என்பதன் மூலச்சொல் என்ன அப்படின்னா செம்மை. நம்ம தமிழில் செம்மொழின்னு சொல்கிற மாதிரி பிற இலக்கியங்களில் இந்த வார்த்தை வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வியல் என்ற பொருளில் கிளாசிசம். இந்த நம்ம வந்து தமிழில் செவ்வியல்னு சொல்கிறோம்னா இந்த இலக்கியங்களில் பிற மொழியில் கிளாசிசம் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த கிளாசிசம் அப்படிங்கிறதோட மூலச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அதான் கிளாசிகஸ் அப்படிங்கிற ஒரு லத்தீன் மொழி சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்மளுக்கு செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய மூலச்சொல் என்ன அப்படின்னா செம்மை. அதே மாதிரி பிற மொழி இலக்கியங்களில் கிளாசிசம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அது வந்து லத்தீன் மொழி சொன்னான கிளாசிகஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லிலிருந்து வரப்பட்டது அப்படிங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு வந்து ஒன் வேர்டில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் மாதிரி எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வியல் அப்படிங்கிறது பிற மொழியில் கிளாசிசம் அப்படின்னா செவ்வியல்னால் நீங்கள் வந்து செல்வி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வி ஒரு கிளாஸ் பால் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி ஃபிட் பண்ணிங்கன்னா ஈஸியாக செவ்வியல் அப்படின்னா என்னது? கிளாசிசம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து பார்த்ததையுமே நம்ம வந்து அடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். பக்கத்தில் ஒரு பென்சில் வச்சு எழுதி வச்சுருங்க. ஏன்னா இல்லைன்னா மறந்துடும். வந்து ஷார்ட்கட்டுமே வந்து எழுதி எழுதி வச்சுட்டோம்னு வைங்களேன், திரும்ப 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 பார்க்கும்போது சும்மா ஒரு மொக்க ஷார்ட்கட்டாக இருந்தாலும் கூட அது வந்து நம்மளுக்கு வந்து மைண்டில் ஃபிட் ஆயிரும். நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் அடிக்க முடியும். ஓகேவா? இப்போ செவ்வியல்னா கிளாசிசம், கிளாஸு செல்வி, இந்த மாதிரி மீன் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இந்த இதில் இல்லை. அதுக்கடுத்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதான் சொல்லியிருக்காங்க, செம்மை என்பதற்கு செப்பம், செவ்வை, செவ்வி, நற்சீரடைதல், ஒழுங்குபடுத்துதல், பயன்படுத்துதல் என்றெல்லாம் பொருள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து கீழே வந்துருங்க, செவ்வியல் இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கிய காலகட்டங்கள் அதுக்கடுத்து நம்மளுக்கு முக்கியமாக பார்க்க போகிறது. இதுக்கு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன். கிரேக்க மொழியில் செவ்விய இலக்கிய காலகட்டம் என்ன, லத்தீன் மொழியில் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்ன, சீன மொழியில் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்ன, சமஸ்கிருத மொழியில் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்ன, அதுக்கடுத்து தமிழ் மொழி. இதுக்கெல்லாம் இப்போ செவ்வியல் காலகட்டம் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், கிரேக்க மொழியில் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் என்பது நம்ம வந்து 2 கொடுத்துருக்காங்க. கிமு அல்லது பொது ஆண்டுக்கு முன்னாடி 5ல இருந்து 4 வரை கொடுத்துருக்காங்க. நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5. இப்போ கிரேக்கம்னா நீங்கள் எதை, கிரேக்கம் அப்படின்னா கிரேட் அப்படின்னு ஞாபகம் வைங்க. கிரேக்கம்னா என்ன சொன்னோம், கிரேட். அப்போ கிரேட் யாருமே செய்கிறதுக்கு அஞ்சக்கூடிய ஒரு வேலையை நீ அஞ்சாமல் செஞ்சுட்டு அதனால் நீ கிரேட் அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? எப்படி செவ்வியல் கிரேக்கம், ஒரு நிமிஷம் இது பண்ணிடுவோம் பாருங்க. கிரேக்கம்னா என்னது, கிரேட். யாருமே செய்கிறதுக்கு அஞ்சக்கூடிய ஒரு வேலையை நீ அஞ்சாமல் செய்கிறதுனால கிரேட். ஓகேவா? இப்போ கிரேக்கம்னா 5. ஏன்னா ஒரு டேட்டா ஞாபகம் வச்சா போதும், ஏன்னா எல்லாமே நம்மளால் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. 5 அப்படிங்கிற தெளிவாக வச்சுட்டீங்கன்னா நம்ம பார்த்ததையும் அடிச்சிடலாம். அதுக்கடுத்து லத்தீன் மொழி. லத்தீன் மொழினா எதை ஞாபகம் வச்சா லத்தி சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா சொன்னதையும் என்ன பண்ணிடுவாங்க, நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம், அடி விழுகு இல்லையா, ஒரு தடவை தான் சொல்லுவாங்க. லத்தி சார்ஜ் அப்படிங்கிறது ஒரு டைம் தான் சொல்லுவாங்க, அடி 2 3 நாளாக விழுந்துட்டே இருக்கும். அதுதான் லத்தீன் மொழி. அப்படின்னா என்னது, 1 தான் லத்தீன் மொழி. லத்தி சார்ஜ் அப்படின்னு ஒன் டைம் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ 1, அதுக்கடுத்து என்னது 2னா 2 3 நாளாக அடி விழுந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து சீன மொழியின் செவ்வியல் காலகட்டம் அப்படின்னா சீனுனா சீன் போடுறவங்கன்னு ஞாபகம் வைங்க. சீன் போடுறவங்கள என்ன பண்ணுவோம், எட்டி எட்டி பார்ப்போமா? சீன் ஒருத்தர் வந்து போடுறாங்க அப்படின்னா, சீன் காட்டுறாங்க அப்படின்னா அதை எட்டி எட்டி பார்க்கணும். அப்போ 8. சமஸ்கிருதம் இப்போ 4னா என்ன, நம்மளுக்கு வந்து நம்பர் 4. அப்போ என்ன, சமையல்னா என்னது, எனக்கு போர் அடிக்கும், சமையல் பண்ண போர் அடிக்கும், அதான் 4. சீன்னு போட்டால் எட்டி எட்டி பார்க்கணும். லத்தி சார்ஜ் 1. கிரேக்கம் கிரேட், யாரும் செய்ய அஞ்சக்கூடிய வேலைக்கு நீ அஞ்சாமல் செஞ்சதுனால கிரேட். ஓகேவா? இப்போ இந்த பேரா படிக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம், ஈஸியாக முடிச்சாச்சு. அதுக்கடுத்து இப்போ எங்கே வந்துட்டோம், தமிழ் செவ்வியல் இலக்கிய காலகட்டம் பார்த்துட்டோம். இது முறைக்கு என்ன பட்டோம், வேறு மொழிகள் வந்து எந்தெந்த காலத்தில் சிறப்புற்று விளங்குச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தமிழ்னா என்னது? 6 2. தமிழுக்கு மட்டும் நம்ம ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்குவோம். கிமு 6லேருந்து கிபி 2. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? இப்போ தமிழே நம்ம படிக்கிறோம், படிக்க அவ்வளோ ஈஸியாக இருக்கா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இலக்கியம் இருக்குது, இலக்கணம், 8 தொகை, 10 பாட்டு லைனாக போயிட்டே இருக்குது. சப்போஸ் நம்ம வந்து இந்த தமிழ் செவ்வியல் காலத்தில் பிறந்திருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணியிருப்போம்? அரண்டு ஓடியே ஓடி இருந்திருப்போம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 2 தமிழ் செவ்வியல் இலக்கிய காலகட்டத்தில் போயிருந்தோம்னா அரண்டே ஓடி இருப்போம். இப்போ இருக்கிற தமிழாவது ஈஸியாக இருந்திருக்கும். அப்போ இருக்கிற தமிழ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அரண்டே ஓடி இருப்போம் அவ்வளோயும் படிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைங்க. 6 2. ஓகேவா? ஓகே, அதுக்கடுத்து வாங்க. அதுக்கடுத்து சங்க இலக்கியங்கள் நம்ம வந்து ஆல்ரெடி தெரிஞ்சதான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பாட்டும் தொகையுமான 18 நூல்களும் சங்க இலக்கியங்கள். பாட்டுனா 10 பாட்டு, தொகைனா என்னது? 8 தொகை. 10 8 கூட்டினா 18. இதை தான் வந்து என்ன சொல்கிறோம்? சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் கீழே கொடுத்துருப்பாங்க. 10 பாட்டு 8 தொகை. இவற்றை பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி கீழே சங்க இலக்கிய நூல்கள் இது வந்து நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் ஆல்ரெடி தெளிவாக படித்து வந்திருப்போம். 8 தொகை நூல்கள், இதுக்கு வந்து 8 தொகை நூல்கள் வந்து 8 இருக்கும். இதில் அகம் என்ன, புறம் என்ன, அகப்புறம் கலந்தது பரிபாடல். இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்கும். இந்த ப ப பான்னு வருது பார்த்தீங்களா? ப ப ப இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா புறம் அகப்புறம் கலந்ததாக இருக்கும். இந்த அகநூட்களில் பா அப்படிங்கிறது வரவே வராது பாருங்கள். புற நூட்களில் தான் பாருங்கள் பா. புறம் 400 புறம்னே இருக்குது. அதே மாதிரி பதிற்று 10 புறநூல். இந்த பரிபாடல் அப்படிங்கிறது அகமும் புறமும் கலந்த நூல் 8 தொகை நூல்களில். இது வந்து பண்ணோடு பாடப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாலும் இதுதான், இந்த பரிபாடல் தான். அகமும் புறமும் கலந்த நூல்னு கேட்டாலும் பரிபாடல். 8 தொகை. இதுக்கு வந்து பாட்டு இருக்குது, அப்படியே படிச்சுன்னா அப்படியே அந்த நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று 10 ஓங்கு பரிபாடல் கற்றிருந்தார் ஏத்தும் கலியொடு அகம்புறம் என இத்திரத்தை 8 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஜஸ்ட் இது பண்ணிட்டேன்னா ஈஸியாக அதை வந்து அதுக்குள்ளே அடைமொழியோடு படிச்சிடலாம். ஏன்னா நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று 10 ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லும்போது அது அதற்குள்ளே அடைமொழியோடு வந்துடும். அதை வந்து தெளிவாக பார்த்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. 10 பாட்டில் இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் 1 2 3 4 5. ஆற்றுப்படை நூல்கள் வந்து 5. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு நல்லா ஸ்கோர் பண்ணணும்னா நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ இதையும் பார்த்துருங்க. இதுக்குமே பாட்டு இருக்குது. முருக பொருநானூறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி கோல நெடுநல் வாழை கோல் குறிஞ்சு பட்டின பாடை கடாதொடு இத்திரத்தை எட்டும் கடாதொடு இதெல்லாம் சேர்ந்தது வந்து 10 பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே படிச்சிட்டீங்கன்னா 10 பாட்டு நூல்களும் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம்.
ஓகேவா? இது 8 தொகை 10 பாட்டு நூல்கள் ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதுக்கடுத்து பாருங்கள், சங்க பாடல்களினுடைய எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சங்க பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை இருந்திருக்கு, அகந்திணை பாடல்கள் எத்தனை, அதில் மொத்த சங்க பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதிலே பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படிங்கிற நம்பர் இருக்குது பாருங்கள். சங்க பாடல்களினுடைய எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா பாடல் வந்து 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இருக்குது, 8 கூட இருக்குது. 1 2 3 இப்படி பைய பைய மெது மெதுவாக தான் பாடிட்டு இருந்திருப்பாங்க போல. அவங்க பாடி முடிக்கிற வரை நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி 8 கூட வச்சு 2 3 1 இந்த மாதிரி நம்பருக்கு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பார்த்ததையும் அடிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். 1 இருக்குது, 2 3 8, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். 1 2 3 ஒவ்வொரு தளத்தை மெது மெதுவாக பாடுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சங்க பாடல்களின் எண்ணிக்கை. அதுக்கடுத்து அகந்திணை பாடல்கள் பாருங்கள், 18 இருக்குது. அகந்திணைனா எதை பாடக்கூடியது? காதல் வாழ்வை பாடக்கூடியது அகந்திணை நூல்கள். அப்போ அகம்னா 18 வயசு பொண்ணு, அப்போ 18. அதுக்கடுத்து பாருங்கள், புறந்திணை. புறந்திணை பாடல்கள் அப்படின்னா புறத்தை போடுறது யார்? அஞ்சலி, நயன்தாரா. 1. அஞ்சலி வந்து ஒரு ஆளாக போகிறான்னு சொல்லிட்டு நயன்தாரா புறத்தை துணைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 1 9 புறந்திணை. சங்க புலவர்களினுடைய எண்ணிக்கை 47. 47னா என்னது? சுதந்திரமா. சங்க புலவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? சுதந்திரமாக வாழ்ந்திருப்பாங்க. அதான் 47 3. இப்படி ஒரு சின்ன ஏன்னா நம்மளால் அப்படியே வந்து இந்த நம்பர்ஸை வந்து நம்மளால் ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு வேல்யூவை வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டா கூட நம்ம வந்து அங்கே ஆப்ஷனில் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை 49. இதை எப்படி ஞாபகம் வைக்கிறது தெரியுமா? இங்கே பாருங்கள், 4 7 3, இதை 4 3 கூட்டுங்க 7, இது ஒரு 7, 7 × 7 என்னது? 49. பெண்பார் புலவர்களின் எண்ணிக்கை 49 7 ஸ்கொயர் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க புலவர்கள் 4 7 4 7 3 சங்க புலவர்கள் சுதந்திரமாக இருந்தாங்க. பெண்கள் 7 × 7 7 ஸ்கொயர்டு 49. சங்க புலவர்கள் நம்பர் வச்சு இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இது மாதிரி மொத்தமாக தானே இருக்குது இந்த இடத்துல. ஸோ அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக ஒன்று ஒன்றா அங்கங்கே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். டோட்டலாக நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் 1 2 3 8 18 5 1 9 4 7 4 7 × 7 இப்படி வச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். ஓகேவா? நீங்கள் சும்மா உங்கள் மைண்டில் நிற்கணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தாலும் நின்றும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட வேறு இது படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தோணுச்சுன்னா கூட கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?
அதுக்கடுத்து பாருங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளிர். இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் வரி. உலக புகழ்பெற்ற கணியன் பூங்குன்றனார் உண்டு. அது வேணால். அதுக்கடுத்து 235 பாடல்களை பாடி முதலிடத்தை பெற்ற கபிலர்னு சொல்லியிருக்காங்க. பாடல்கள் 235 பாடல்களை பாடி முதலிடத்தில் பிடிச்சி கவிஞர் கபிலர் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதிக பாடல்களை பாடி முதலிடம் பெற்றவர் யாரா? கபிலரா. இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கபிலர் ஞாபகம் வச்சுருங்க. அதுக்கடுத்து சங்ககால புலவர்களை எவ்வாறு அழைத்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்ககால புலவர்களை சான்றோர்கள் என்று கூறியிருக்காங்க. புலவர்களை எவ்வாறு அழைச்சிருக்காங்க? சான்றோர்கள் என்று சொல்லியிருக்காங்க. அதிக 235 பாடல்களை பாடி முதலிடம் பெற்றவர் யார்? கபிலர். ஓகேவா? அதுக்கடுத்து வேறு பெருசாக ஒவ்வொரு அப்போ பழந்தமிழனுடைய வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதுக்கடுத்து வேறு ஒன்றும் பெருசாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இம்பார்ட்டன்ட் டேட்டா அதுவா. வாழ்வியல் முறையெல்லாம் இயற்கை வந்து எப்படி இருந்துச்சு, காதலுக்கு எப்படி இருந்துச்சு, ஒரு பாட்டு கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பிரிவாற்றாமை எப்படி இருந்துச்சு, விளையாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. வாங்க அதையும் பார்த்தலாம். மேலே இருக்கிறது தான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். பழந்தமிழர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு இயற்கை. மானிட வாழ்வே சங்க இலக்கியத்தின் மையமாக இருந்ததாக கூறப்படுது. இயற்கை அதற்கு பின்னணியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மானிட வாழ்வு தான் மையம், இயற்கை அதற்கு துணை புரிந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி சங்க இலக்கிய காலத்தை அறநெறி இயற்கை நெறி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சங்க காலத்தை என்ன சொல்கிறாங்களா, சங்க இலக்கிய காலத்தை இயற்கை நெறிக்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மானிட வாழ்வே மையம், இயற்கை தான் அதற்கு பின்னணியாக அமைஞ்சிருக்கு. ஸோ இயற்கை நெறிக்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இயற்கைக்கு ஒரு பாட்டு கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பாடுங்க. நம்ம ஐங்குறு நூறு படிச்சிருப்போம் தெரியுமா? கொன்றை, காயா, குருந்தம், முல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம். அதோட ஒரு அதையும் யார், பேயனார் தான் பாடியிருப்பார். ஸோ அதோட ரிலேட்டடான ஒரு பாட்டை தான் சொல்லியிருக்காங்க. பைந்தினை யுணங்கள் செம்புல் கவரும் வன்புல நாடர் இய வளநேர் பங்கனீரு விசும் பதிர வேரொடு பெயரோ டங்கின்றோ வானங் கான்குவம் அம்மே பூங்கண நோயே. பாடு இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் லைனை மட்டும் எடுத்துருக்கேங்க. பைந்தினை உணங்கள், பைந்தினைனா பந்துன்னு வச்சுக்கோங்க. பந்து பந்து வந்து எவ்வளவு, பைந்தினை உணங்கள்னா, பைந்தினை உணங்கள்னா பந்து உனக்கா, பந்து உனக்கா, ஏ பந்து 500 ரூபா, அப்போ என்னால் வாங்க முடியாது, நீ வாங்கி கொடுத்தா நீ முள்ளை குத்தி உடச்சிருவ, முள்ளு குத்திரும் உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த லைனை பார்க்குறீங்க, பைந்தினை உணங்கள் அப்படின்னாவே உங்களுக்கு பந்து உனக்கா, பந்தா உனக்கு அப்படின்னு சொல்லி அப்பா கேட்குறாரு. டே பந்து 500 ரூபாடா, டே பே நீ வாங்கி கொடுத்தா நீ முள்ளை குத்தி உடச்சிருவ அப்படின்னு சொல்கிற மாதிரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பைந்தினை உணங்கள்னு கேட்டால் 500 பே இந்த முல்லை, இந்த டேட்டாஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பாருங்கள், அது வந்து இயற்கை சம்மந்தமான ஒரு பாட்டு. அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். பெருசாக ஒன்றும் இல்லை, கதை தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி காதலில் பாருங்கள், நிலம் தொட்டு புகா அர் வானம் ஏறர் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து குறுந்தொகை பாட்டு, வெள்ளி வீதியார் பாடியிருக்காங்க. அது என்ன நிலம், இந்த என் நிலத்தை வந்து நீ தொட்டு பார்த்து நீ வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீதியெல்லாம் எப்படி வீதி, வெள்ளி வீதியாம், வெள்ளி வீதி. நிலத்தை நீ தொட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படி வேணால் தொட்டு பாரு, இங்கிருந்து என் நிலத்தை வாங்கினேன்னா வானம் பூமி எல்லா இடத்துக்கும் போகலாம், குறுந்தொகைக்கு தான் அந்த நிலத்தை சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி வீதியாக சொல்கிற மாதிரி இந்த பாட்டை வந்து ஞாபகம் வைங்க. நிலம் தொட்டு புகா வானம் ஏற, நிலத்தை என் தொட்டு பார்த்தாவே போதும், வான பூமிக்கு என் நிலத்துக்குள்ள வந்தாலே போதும், வானத்தையே பார்க்குற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். குறுந்தொகை கொஞ்சோண்டு தொகை தான் என்னோட இடம், என்னோட இடம் வெள்ளி வீதி மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வச்சீங்கன்னா இந்த பாட்டு, இந்த காதலுக்கு கொடுத்துருக்க பாட்டு. அதுக்கடுத்து பிரிவாற்றாமைக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்வை களவொழுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு அவர்களின் இல்லற வாழ்வை கற்பொழுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திருமணத்திற்கு முன்னாடி கற்பு ஒழுக்கம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, திருமணத்திற்கு பிறகு கம்பல்சரி எப்படி இருக்கணும், கற்பொழுக்கம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைங்க. திருமணத்திற்கு முன்னாடி களவாணித்தனமாக பேசுகிறது எல்லாம் இருந்தாலும் திருமணத்திற்கு பின்னாடி கற்பு ஒழுக்கம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் அப்படின்னு படிச்சிட்டோம்னா அந்த இடம் முடிஞ்சுச்சு. முந்தைய வாழ்வு களவு, அதுக்கப்புறம் திருமணத்திற்கு பிறகு கற்பு. ஓகேவா? அதுக்கடுத்தும் தலைவிக்கு பாங்கி போல் தலைவனுக்கு பாங்கன் பாங்கி அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்போ தூது போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஆள் வைப்பாங்களா, பாங்கி பாங்கன், பெண்ணுக்கு பாங்கி ஆணுக்கு பாங்கன். அதுக்கடுத்து ஒரு பாட்டு, யானை பாருங்க, யானே ஈண்டையேனே என் நலனே அப்படிங்கிற இடத்துல இந்த நலனே அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நலனே இங்கே பாருங்க, மீனெறி தூண்டிலர். மீனெறினா என்னது? மீன், மீனை நலனே அப்படிங்கிறத கீ பாயிண்டாக வைக்கிறோம். மீனெறி, மீனெறினாவே மீன், மீன் வந்து உடம்புக்கு நல்லது. குறுந்தொகை, குறுந்தொகைனா மீனெறி தூண்டில். இந்த தூண்டில்லாம் மீன் பிடிச்சி வாங்கினோம் அப்படின்னா தூண்டில் மீன் போட்டு பிடிப்பாங்க கடற்கரை ஓரத்தில், அவங்ககிட்டயே டேரெக்டாக மீன் வாங்கினா குறுந்தொகைக்கே நமக்கு மீன் கிடைக்கும். யானே ஈண்ட ஏனே என் நலனே, நலனுக்காக நானே, என் நானே ஈண்ட ஏனே, நானே வாங்கினேனேன்னு வச்சுக்கோங்க. நானே வாங்கினேனே என் நலனுக்காக குறுந்தலை குடித்து மீனெறி தூண்டில், தூண்டில் மீன் பிடிக்கிறவங்ககிட்ட வாங்கினேனே. ஓகேவா? அப்படி ஞாபகம் வைங்க. அது வந்து குறுந்தொகை பாடல். அதுக்கடுத்து இது வந்து பிரிவாற்றாமைக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அதுக்கடுத்து விளையாட்டு, விளையாட்டில் பாட்டில் தொல்காப்பியம் கூறும் உவகை என்னும் மெய்ப்பாடு.
உவகை என்னும் மெய்ப்பாடு அப்படின்னா தொல்காப்பியம் வந்து எண் வகை மெய்ப்பாடு பற்றி கூறும். அதாவது உவகைனா மகிழ்ச்சியெல்லாம், வீரம், அச்சம், நம்மளுடைய மெய்ப்பாடுகளை பற்றி எண் வகை மெய்ப்பாடுகளை தொல்காப்பியம் கூறும். ஸோ மெய்ப்பாடு தோன்றுவதற்குரிய நால்வகை களங்களில் ஒன்று இந்த விளையாட்டு. அதில் இந்த விளையாட்டு அப்படிங்கிறது ஒன்று. உவகை என்னும் மெய்ப்பாடு தோன்றுவதற்குரிய, உவகைனா என்னது? மகிழ்ச்சியா. அந்த மகிழ்ச்சி தோன்றுவதற்குரிய ஒரு வகை களங்களில் ஒன்று இந்த விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம தொல்காப்பியம் ரிலேட்டடாக வருது. தொல்காப்பியம் கூறும் உவகை என்னும் மெய்ப்பாடு தோன்றுவதற்குரிய நால்வகை களங்களில் ஒன்று விளையாட்டு. இந்த விளையாட்டு, இந்த உவகைனா மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி தோன்றுவதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க விளையாட்டு. அது தொல்காப்பியர் கூறக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து முக்கியமாக நம்ம பார்க்கணும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விளையாடு ஆயமுடு ஓரை ஆடாது. விளையாடு ஆயம்னா யார்? தோழி, தோழிகளோடு விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஆசிரியர் யார்? பிரான் சாத்தனார். அப்போ தோழியோடு விளையாட போனால் அம்மா என்ன பண்ணுவாங்க? சாத்து சாத்துன்னு சொல்லிப்பாங்க. நற்றிணைனா நல்லா ஒன்றா இது 9 அடி சிற்றலையும் 12 9னா பாருங்கள் நம்மளுக்கு பிடிச்ச நம்பரு. சாமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9, அந்த 7 9 இந்த டிஜிட்டில். அப்போ ஸோ 9னா நவக்கிரகங்கள். அப்போ 9 அப்படிங்கிறது நல்லது. நற்றிணைனா நல்ல அப்படின்னா நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. விளையாடு ஆயமுடு ஊரை ஆடாதுன்னா நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சிடணும். அதுக்கடுத்து விளையாட்டு பார்த்துட்டோமா? இந்த ஒருத்தர் ஒரு விளையாட்டு கொடுத்துருக்காங்க, ஓரையாடுதல். ஓரை என்பது சங்ககால இளமகளிர் விளையாடிய விளையாட்டுகளில் ஒன்று ஓரையாடுதல். ஓரை என்றால் ஒலி எழுப்புதல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. ஓகேவா? ஓரை அப்படின்னா என்ன அர்த்தமா? ஒலி எழுப்புதல். இது வந்து சங்ககால மகளிர் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஆரவாரம் எழுமாறு ஆடப்படும் ஆட்டங்களில் குறித்ததாக கொள்ளலாம். கடலலை பாயும் மணலிலும் ஆற்று மணலிலும் சேற்று நிலத்திலும் முற்றத்தில் பரப்பப்பட்ட மணலிலும் இது விளையாடப்பட்டதை சங்க பாடல்கள் தெரிவிக்கிறது. இந்த விளையாட்டு இந்தந்த இடத்துகள்லாம் ஆற்று மணலில் பாயும், கடலலை பாயக்கூடிய மணலில், சேற்று நிலத்தில், முற்றத்தில், இந்த இடத்துலலாம் இந்த ஓரையாடுதல் விளையாட்டு விளையாடப்படுறதா சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கொடை. கொடைக்கு வந்து யாருன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னா கரிகால் பெருவளத்தானை வந்து முடத்தாம கன்னிகையார் வந்து புகழ்ந்து பாடின ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடைக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாட்டு கொடுத்துட்டு வாசித்து பார்த்தாலே இந்த பாடல் வரி புரிகிற மாதிரி இருக்குது. ஓகேவா? கரிகால் பெருவளத்தானை பற்றி இந்த முடத்தாமற் கன்னிகையார் வந்து புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் வரியை சும்மா வாட்சி விடுங்க. ஈற்றா விரும்பிற் போற்றுபு நோக்கினும் கையது கேளா அளவை ஒய்யன.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம். வாங்க. ஈற்றா விரும்பிற் போற்றுபு நோக்கிவும் அப்படிங்கிற மாதிரி இந்த லைனை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுப்போம். கரிகால் பெருவளத்தானே முடத்தாம கண்ணிகையார் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல் வரியை கொடுத்துருக்காங்க. கொடைக்கு. ஓகேவா? அதுக்கடுத்து அரசியல். அரசியலுக்கு புறநானூற்று ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. யாரை பற்றி கொடுத்துருக்காங்க? பிசிராந்தையர் பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. யாண்டு பலவாக நரையில ஆகுதல். இந்த நரை அப்படின்னா ஒரு புலவர் வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து இத்தனை காலமாகியும் உங்களுக்கு வயதாகியும் நரை விழாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்கறதாகவும், அவங்க வந்து என் மக்கள் நல்ல மக்கள், என் மனைவி நல்ல மனைவி, எனக்கு வந்து சிறப்பாக கடமையாற்றக்கூடிய ஒரு அரசன் இருக்கான், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிசிராந்தையர் வந்து சொல்கிறாரு. எந்த பாடலில்? புறநானூற்று பாடல் வழி இந்த நரை அப்படிங்கிற வார்த்தையை பிடிச்சிருங்க. யாண்டு பல வாக நரையில ஆகுதல், யாண்டு பல ஆயினும் உனக்கு ஏன் இன்னும் நரை விழுகலை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர், யான் கண்டனையென இளையர் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. இந்த லைனை பார்த்துக்கோங்க. சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே, சான்றோர்கள் பல வாழக்கூடிய ஊரே சிறந்த ஊர் அப்படிங்கிற ஒரு லைனும் இந்த பாடலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பாடல் கொடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கையறு நிலை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. கையறு நிலை அப்படிங்கிறது மன்னன் இறந்ததற்கு குடிமக்களும் சான்றோரும் வீரர்களும் வருந்தி பாடக்கூடியதான் கையறு நிலை. கையறு நிலைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் இறந்துட்டா அதை வந்து வருந்தி பாடக்கூடிய ஒரு பாடலுக்கு துறைக்கு பேர் தான் என்னது? கையறு நிலைத்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அறியால். இது வந்து ஆல்ரெடி ஸ்கூல் புக்லேயே இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டண்டான லைன், இதை வந்து பார்த்துக்கோங்க. இளையோர் சூடார் வளையோர் கொய்யார். அந்த நாட்டில் இளையவங்கள் வந்து மன்னர் வந்து இறந்துட்டாங்களாம். யார் சொல்கிறது? குடவாயிற் கீரத்தனாருடைய இது பாட்டு. என் குடத்தோட வாயில் மாட்டி கீறி இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதான் குடவாயில் கீரத்தனாரோட பாட்டு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு? அவர் வந்து இறந்ததுனால இளையோர் சூடார் வளையோர் கொய்யார், யாருமே எதுவுமே பண்ணலை, இளையவர்கள் வந்து சூட மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி. அது எந்த நாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒல்லையூர் நாட்டை ஆண்ட அரசன் யார்? பெருஞ்சாத்தன். பெருஞ்சாத்தன் அந்த ஒல்லையூர் எந்த நாடுனா அந்த முல்லைப்பூவை ஒல்லையூர் நாட்டில் எதற்காக பூத்தாய். இதை படிச்சு பாருங்க. இது வந்து சும்மா ஒரு பாடல் வரி தான் சும்மா கொடுத்துருக்காங்க, நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக. நம்மளுக்கு கேட்கறதுக்கு எதாவது சான்ஸ் இருக்குது, பாட்டு தான் கரெக்ட் இருக்குது. இறந்த மன்னன் யார்? பெருஞ்சாத்தன். பெருஞ்சாத்தன். சாத்தான்னா என்னது? பேய். அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பேய் வந்து சாத்தான்னா என்னது? பேய் தானே, இறந்ததுக்கு அப்புறம் தானே. அப்போ இறந்த மன்னன் யார்? பெருஞ்சாத்தன். இளையோர் சூடார் வளையோர் கொய்யார். அந்த பெருஞ்சாத்தன் இறந்ததுனால இப்படிலாம் யாருமே வந்து இந்த பூக்களையெல்லாம் பறிக்க மாட்டாங்களாம், எதையுமே சூட மாட்டாங்களாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லியால் மெல்ல வறுப்பின் பாணன் சூடான் பாடலின் அழியணும். ஆனால் யாருமே மெல்ல மறுத்துட்டாங்கன்னா ஒரு பாணன் மட்டும் பாணன் வந்து சூடான் பாடினி அணியாள், யாருமே அணிய மாட்டாங்க, சூட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புறநானூற்று பாடல். இந்த பாடல் வந்து புறநானூறு எப்படின்னு நம்ம ஞாபகம் வைக்கிறது. இங்கே பாருங்கள், நல்லியாள் மறுப்பின் மெல்ல வாங்கி, மெல்ல வாங்கினா புறத்தை போய் வாங்கி, புறத்தை போய் வாங்கி யாரும் அணிய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வணிகத்துக்கு பாருங்க. வணிகத்துக்கு நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச பாடல் தான். நாளங்காடினா பகல் நேரக்கடை, அல்லங்காடினா இரவு நேரக்கடை. இந்த பட்டினப்பாலை பாட்டு நம்ம ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் இருக்குது அந்த பாட்டு. இதில் முக்கியமான வரி நடுவு நின்ற நன் நெஞ்சினரே அப்படின்னு சொல்லி வணிகர்களை குறிப்பிடுகிறது. கொள்வது மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னு சொல்லி வணிகர்களினுடைய நேர்மையை வந்து இதில் வந்து கூறப்படுது. அதாவது கொள்வதும் மிகையில், அதாவது ஏமாற்ற மாட்டாங்க, கொடுப்பதெல்லாம் கரெக்டாக கொடுப்பாங்க, கொடுப்பது குறைபடாமல் கொள்வதும் மிகை கொள்ளாமல் கொடுப்பார்கள் அப்படின்னு நடுவு நின்ற நன் நெஞ்சினர்கள், அதாவது நடுவு நிலைமையோடு நின்று இது பண்ணுவாங்க அப்படி வணிகம் வந்து அப்படி இருந்துச்சு அந்த காலத்தில் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வேளாண்மை. வேளாண்மைக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். குடிநீரை வல்சி செஞ்சால் உழவர். வல்சினா என்னது? உணவு. குடிநீரை வல்சி செஞ்சால் உழவர். உழவர்கள் குடிசை நிறைய என்ன செய்யும்? உணவாக இருக்கும். அதுவும் எப்படி? பெரும் பானாற்று படை, பானை நிறைய உணவு இருக்கும், பானை நிறைய குடிசையில் ஃபுல்லாக உணவு இருக்கும். குடிநீரை வல்சி செஞ்சால் உழவர், அதான் உழவுக்கு. அதுக்கடுத்து வீரம். வீரத்துக்கு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. யாரோட பாடல் கொடுத்துருக்காங்க? நம்ம வெண்ணி குயத்தலை போரில் யார் யாருக்கு இடையில நடக்குது? நம்ம கரிகால சோழனும் தானே. வெண்ணி இந்த இருக்கு பாருங்க, கரிகால் வளவ. வெண்ணிப்போர் யார் யாருக்கு இடையில நடக்குது? கரிகால் வளவனுக்கும் பெருஞ்சேரலாதனுக்கும் நடக்குது. அதில் கரிகாலன் வந்து என்ன பண்ணிடுவார்? வின் பண்ணிடுவார். அந்த கதை தான் இதில் கொடுத்துருக்காங்க. அது வீரத்துக்கு உவமையாக சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அறவியல் இலக்கியங்கள் வந்து வந்துருச்சு. இதோட நம்ம பாடப்பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. திரும்ப ஒரு ஓவர் வியூ மாதிரி பார்ப்போம் வாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடல் விடி கொடுத்துருக்கனால நம்மளுக்கு வந்து பாடம் வந்து பெரிய பாடமாக இருக்குது. நம்மளுக்கு தேவையான டேட்டா வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், செவ்வியல் என்பது செம்மை என்பது ஒரு மூலச்சொல்லிருந்து கிடக்கப்பட்டது. இது வேறு மொழிகளில் உலகளவில் கிளாசிசம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனுடைய எதனுடைய மூலம் லத்தீன் மொழி சொன்னான கிளாசிகஸ் அப்படிங்கிறது பிறகுது. செல்வி கிளாஸ் ஒரு கிளாஸ் பால். இது கொடுத்து கிரேக்கம்னா 5, லத்தீன்னா 1, அதுக்கடுத்து சீன்னா 8, சமையல்னா 4. போர் அடிக்குது.
ஓகேவா? இதெல்லாம் பார்த்தாச்சு. சங்க இலக்கியம் அரண்டு போயிடுவோம், அரண்டுருவோம் அந்த காலத்தில் வாழ்ந்தால். சங்க பாடல்களினுடைய எண்ணிக்கை 1 2 3 8, அகத்திணை 18, புறந்திணை 5 1 9, சங்க புலவர்கள் 47 சுதந்திரம், பெண்கள்னா 49, அதிக பாடல்களை பாடி முதலிடம் பெற்றவர் கபிலர், சங்ககால புலவர்களை சான்றோர்கள் என சுட்டுவர். சங்க இலக்கியங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு என்ன டேட்டா இருக்குது? இயற்கைக்கு வந்து இயற்கை நெறிக்காலம், மானிட வாழ்வே சங்க இலக்கியத்தினுடைய மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க. திருமணத்திற்கு முந்தைய வாழ்வை களவு, பிந்தைய வாழ்வை கற்பொழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் வரி பாட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்து மைண்டில் வச்சுட்டீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஓரையாடுதல் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? இந்தந்த மணல்லாம் அந்த விளையாட்டு வந்து ஆடப்படுறதா சொல்கிறாங்க. ஒலி எழுப்புதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது கொடைக்கு ஒருத்தர் கொடுத்து அவங்களோட பாட்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கையறு நிலை அப்படின்னா என்னென்னு நம்ம பாடணும். தன் குடிமக்கன் வந்து இறந்துட்டாலோ, ஒரு மன்னன் இறந்துட்டா அந்த குடிமக்கள் வருந்தி பாடுறது கையறு நிலை. இறந்த மன்னன் பெருஞ்சாத்தன், அந்த நாடு ஒல்லையூர் நாடு, குடவாயில் கீர்த்தனார் வந்து பாடுறாரு. ஓகேவா? அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் சின்ன சின்னதாக இப்படி திரும்ப திரும்ப படிச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சிறப்பு தமிழ் இல்லைனா 6th 10th இதுலேருந்து பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு வந்து ஆர்வம் வரும். ஸோ வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது நான் அடுத்தடுத்து பண்ணுறது. உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.